ஒரு ஒப்பற்ற கவிதையை எழுதி வைத்திருக்கிறார். அவர் சிறுவயதில் அமரத்துவம் அடைந்தார் என்றேன். அந்த சிறுவயதிற்குள் அவர் யாத்த அத்தனை கவிதைகளுமே அமரத்துவம் வாய்ந்தவை. எனக்கென்னவோ இந்த கவிதையை இந்த அரங்கிலே சொல்வதனாலே திரு ஞானசூரிய பகவானுடைய அற்புதமான அர்ப்பணிப்பு மிக்க பணியை நான் பாராட்டுவதற்குரிய ஒரு வாய்ப்பாக கருதி இந்த கவிதையை நான் மேற்கொள்ள மேற்கோளாக சொல்ல விரும்புகிறேன். இயற்கை என்பது நாம் பார்ப்பது. இயற்கை என்பது நாம் பார்ப்பது. மலைகள், பிற்பகல் வேளை, அணில், கிரகணம், தேனி, இவை ஒன்றுக்கொன்று தொடர்புடையனவா? இல்லை. கவிஞனுடைய உரிமையை பெற்றவர் அவர். எனவே அவருக்கு தோன்றுவதெல்லாம் காண்பதெல்லாம் இயற்கையின் அம்சங்கள் என்பதாலே எங்கிருந்தோ எந்த எத்தனையோ செய்திகளுக்கிடையே வேறு அபூர்வமான பல செய்திகளை எடுத்து அந்த கவிதையை சொல்கிறார். மலைகள், பிற்பகல் வேளை, அணில், கிரகணம், தேனி, இவை மட்டுமா இயற்கை? இயற்கையே சொர்க்கம். இயற்கை என்பது நாம் கேட்பது. வானம்பாடி, கடல், இடிமுழக்கம், சுவர்கோழி, இவை மட்டுமா இயற்கை? இயற்கை என்பது இணக்கம், ஒற்றுமை. இயற்கை என்பது இணக்கம், ஒற்றுமை. இயற்கை என்பது நாம் அறிந்ததே, எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறது இயற்கை என்பது. இயற்கை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. ஆனால் இயற்கை என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம், புரிந்து வைத்திருக்கிறோமா என்றால் இயற்கை என்பது நாம் அறிந்ததே. ஆனாலும் இதுதான் இயற்கை என்று இறுதியாக திண்ணமாக சொல்லுகின்ற கலையை நாம் இன்னும் அறியவில்லை. இதுதான் கலை, இதுதான் இயற்கை என்று திண்ணமாக இறுதியாக சொல்லுகிற கலையை நாம் இன்னும் கற்கவில்லை. இயற்கையின் எளிமையை புரிந்து கொள்ள மனிதனுடைய ஞானத்திற்கு ஒரு விதமான இயலாமை இருக்கிறது. ஒரு விதமான இயலாமை நம்மிடையே இருக்கிறது. அந்த இயலாமையை வெற்றி கொண்டு மிக அற்புதமான பணிகளை செய்து வருகிறார் திரு ஞானசூரிய பகவான். நாற்பது ஆண்டு காலமாக இந்த பணியை அவர் செய்து வருகிறார். வானொலியில் அவர் அற்புதமான பணிகளை செய்திருக்கிறார். மதுரை வானொலியில் சாமக்கோடாங்கி சங்கரலிங்கம் என்றால்தான் மதுரை வானொலியுடைய அடையாளம். மதுரை வானொலியை நாங்கள் நாங்கள் இருவருமாக இருந்து முதன் முதலில் தொடங்கி வைத்தோம். என்னுடைய குழுவில் இருந்தவர் ஞானசூரிய பகவான் அவர்கள். அந்த நிலையத்தினுடைய மிகப்பெரிய புகழுக்கு சான்றாக விளங்குபவர் ஞானசூரிய பகவான் அவர்கள். அவருடைய அர்ப்பணிப்பு என்பது இருபத்தி நாலு மணி நேர அர்ப்பணிப்பு. எப்போது தொட்டாலும் எப்போது எழுப்பினாலும் இதோ வந்து விட்டேன் என்பவர் என்று ஆசையோடு ஆர்வமோடு வருவார். அத்தகைய உழைப்பாளி. காரணம் அந்த அர்ப்பணிப்பு. அந்த அர்ப்பணிப்பினால் அவருக்கு பல விஷயங்கள் வாய்த்திருக்கின்றன.
அவர் எங்கே சென்றாலும், எந்த நாட்டுக்கு சென்றாலும் முதலில் அவர் இந்த இயற்கையைத்தான் அணுகுகிறார். அமெரிக்காவில் நான் இருந்தபோது ஒரு முறை அவர் அங்கே வந்திருந்தார். எங்கே இருக்கீங்கன்னு கேட்டா அவர் சொல்றாரு, என் மகன் வீட்டில் இல்லை, இப்ப நான் வந்து ஒரு இயற்கை காட்டுக்கு போயிருக்கேன். ஆக அத்தகைய காடுகள் தமிழகத்தில் வர வேண்டும் என்பதற்காக சிறுவனம் என்கிற ஒரு அற்புதமான செய்தியை தெக்குப்பட்டு கிராமத்திலே அவர் பயன்படுத்தியிருக்கிறார். தெக்குப்பட்டு கிராமம் அவர் சொந்த கிராமம் அல்ல, அவருடைய சொந்த ஊர் கடலூர் மாவட்டத்தினுடைய நெல்லிக்குப்பம். ஆனால் தெக்குப்பட்டை அவர் தேர்ந்தெடுத்ததற்கு என்ன காரணம் என்றால், அவர் காலடி வைக்கிற போது அது வளரவே இல்லை. இன்றைக்கு அந்த அந்த ஊர், அது சுற்றுப்புறம் எல்லாமே மிகப்பெரிய முன்மாதிரியாக திகழ்கின்றன. அத்தகைய அருமையான பணியை, பலதுறை பணியை அவர் செய்திருக்கிறார். அதற்கு உதவுபவர்கள் இருக்கலாம், ஆனால் அடிப்படை ஊக்க சக்தியாக அர்ப்பணிப்போடு அந்த பணியை அவர் மிகச் சிறப்பாக செய்து வருகிறார். இந்த நூல் நூத்தி எட்டு மரங்களை பற்றிய நூல். நூத்தி எட்டு என்பதே ஒரு சிறப்பு, அது ஒரு அற்புதமான தத்துவம். அந்த தத்துவத்தின்படியே நூத்தி எட்டு மரங்களை அவர் இன்றைக்கு பேசியிருக்கிறார் என்றால், இந்த நூத்தி எட்டு மரங்கள் அல்லாமல் எத்தனையோ மரங்கள் இருக்கின்றன, அவற்றையும் அவர் எழுதுவார். ஏற்கனவே தினம் தினம் மரம் செய்வோம் என்கிற அற்புதமான நூலை கொண்டவர். எனவே அவருடைய இந்த பணி மேலும் மேலும் சிறப்பதற்கு நாம் எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? ஓடோடி போய் தெற்குப்பட்டில் நின்று அவரோடு தோளோடு தோள் இருக்க முடியுமா? என் வயதில் அது முடியாது. அவரும் என்னை அழைத்துக் கொண்டே இருக்கிறார், என்னால் செல்ல முடியவில்லை. ஆனால் எனக்கு ஒரு ஆசை உண்டு, எப்படியும் அவரை போய் சந்தித்து அந்த தெக்குப்பட்டு என்பது மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிருக்கிறது என்பதை நேரில் பார்க்க வேண்டும் என்கிற ஆசை. நாங்கள் வானொலி பணியாளர்களாக அப்படித்தான் செய்தோம். ஒரே ஒரு செய்தி இங்கே சொல்ல விரும்புகிறேன். தோணிமலை என்ற ஒரு கிராமம், அது மலை, மதுரை மாவட்டத்தில். தோணிமலை என்பது திண்டுக்கலுக்கு அடுத்து உள்ள இடம். அந்த மலையின் உச்சியிலே வாழ்கிற மக்கள் நாகரிகத்தை கண்டறியாதவர்களாக இருந்தார்கள். எண்பத்தைந்து எண்பத்தி ஆறு வயது, எண்பத்தி ஆறாம் ஆண்டு நாகரிகத்தை காணாதவர்கள் என்றால் வாரத்துக்கு ஒரு முறைதான், ஒரே ஒரு நாள் தான் ஞாயிற்றுக்கிழமைகளில் அவருடைய பழம் ஏனைய விளைபொருட்களை எடுத்துக்கொண்டு வந்து கீழே மலையடி வாரத்துக்கு வந்து அதை சந்தைப்படுத்தி கொஞ்சம் காசு வாங்கி அதனால் அடுத்த ஒரு வாரத்துக்குரிய உணவை அவர்கள் காண்பார்கள். அத்தகைய ஒரு அற்புதமான கிராமம், நாமெல்லாம் கேள்விப்படாத ஒரு கிராமமாக இருந்ததை முதன் முதலில் பார்த்த ஞானசூரிய பகவான் அவர்கள் அந்த ஊரை பற்றி தினம் வானொலியில் சொன்னார். அப்போதுதான் எல்லாருக்கும் தெரிந்தது எத்தகைய ஒரு அருமையான ஒரு கிராமத்தை அவர் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு நாங்கள் பல வகைகளில் பல வழிகளில் அந்த கிராமத்தினுடைய வளர்ச்சிக்கு எங்களால் ஆனதை செய்தோம். வானொலி என்பது நேரடியாக ஈடுபட்டு செய்ய முடியாது, ஒரு தகவலை தர முடியும், இதோ இருக்கிறது பாருங்கள் என்று. ஆ அரசினுடைய ஏகப்பட்ட துறைகள் அந்த பணியில் எங்களோடு கலந்து எங்களோடு இணைந்து மிக அற்புதமான உதவிகளை அங்கே செய்தார்கள். உடல்நல முகாமிட்டோம், உடல்நல முகாம் அமைத்தோம். இன்னும் பல வகைகளில் அவர்களுக்கு கூட்டுறவு தொழிற்சாலை அமைத்துக் கொடுத்தோம், கூட்டுறவு சங்கம் அமைத்துக் கொடுத்தோம். இத்தகைய அருமையான பணிகளை செய்த ஞானசூரிய பகவானுக்கு இன்னமும் இந்த வயதிலும் இந்த ஆர்வம் குன்றாமல் இருப்பது நான் நாம் செய்த நாம் செய்த அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்வேன். என் வயதில் அவருக்கு என்னுடைய ஆசிகள். இதை போல பல நூல்களை அவர் படைக்க வேண்டும். ஒவ்வொரு நூலும் இத்தகைய அருமையான விழா மேடைகளிலே வெளியிடப்பட வேண்டும் என்று நான் விரும்பி வேண்டி அந்த நூலாசிரியருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி இந்த நூலை வெளியிட்ட பெருமையை எனக்கு தந்தமைக்காக அவருக்கு நன்றியை தெரிவித்து, நூலை பெற்றுக்கொண்ட திரு அகத்தியன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, முனைவர் ராஜேந்திரன், தலைவர் அக்பர் அலி எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லி அமைகிறேன். வணக்கம்.